தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்ததாக நாரதர் என்ன சொல்றார்? புத்திசாலியும் சூரனும் ஜிதேந்திரியனும் நன்றாக பேசத் தெரிந்தவனுமான மந்திரியே ராஜனுக்கும் ராஜகுமாரர்களுக்கும் பெரும் செல்வத்தை உண்டாக்குகின்றான் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து கேள்வியாக இல்லை, இது ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஃபேக்ட் மாதிரி இருக்கின்றது. இதனை நாலு குவாலிஃபிகேஷன் அப்படின்னா ரொம்ப முக்கியமான குவாலிஃபிகேஷன். அகைன் மந்திரிக்கான குவாலிஃபிகேஷன்ல புதுசாக ஒன்று சொல்றாரு. ஆனால் இதையெல்லாம் வந்து இன்னைக்கு யார் அப்ளை பண்ண போறாங்கன்னு தெரியல. புத்திசாலி, கரெக்ட், புத்திசாலியாக இருந்தால் தான் மந்திரி ஆக முடியும் அந்த காலத்தில். நான் இந்த காலத்தில் சொல்லலை. அடுத்தது சூரன். அப்போ புத்தி மட்டும் போதுமா அப்படின்னா பத்தாது. வெறும் அறிவுத்திறனை மட்டும் வச்சுக்கின்னு அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். இதுதான் சூரத்தன்மை அப்படின்றது. சூரன் அப்படின்னா காரியத்தில் அசகாய சூரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ வெறும் பிளானிங் மட்டும் இல்லை, அந்த எக்ஸிக்யூஷன் பார்ட்டும் அங்கே இருக்கணும். ஸோ புத்திசாலியும் சூரனும், அதுக்கப்புறம் ஜிதேந்திரியனும், இது வந்து ஒரு முக்கியமான குவாலிஃபிகேஷன். இப்போ ஒரு மந்திரி அவர் வந்து ஏதோ ஒரு புலனுக்கு அடிமையாகி விட்டார் அப்படின்னு சொன்னா அவரை வந்து சீக்கிரமா மற்றவங்களால விலைக்கு வாங்கிட முடியும், இல்லை சூழ்ச்சி வலையில சிக்க வைக்க முடியும். அப்போ அந்த மாதிரி மந்திரியை வச்சுட்டு அரசனுக்கு இல்லை என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை. அதனால தான் சொல்றார் ஜிதேந்திரியனும் அப்படின்றார். எல்லாத்தையும் சொன்னாலும் கடைசியா நன்றாக பேச தெரிந்தவன் அப்படின்றாரு. என்ன சார் இது? அவர் நல்ல புத்திசாலி, பிளான் பண்ணுவார், எக்ஸிக்யூட் பண்ணுவார், அந்த விதமான பழக்கத்துக்கும் அடிமையானவர் இல்லை. இது போதாதா, பேசவும் தெரியணுமா அப்படின்னா the art of effective communication அப்படின்னு நிறைய கோர்ஸ் நடத்துகிறாங்க. அதாவது இன்னும் ஒரு ரெண்டு தலைமுறை போயிடுச்சு அப்படின்னா இன்னைக்கு இந்த நீச்சல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும் சம்மர் கேம்ப் அப்படின்னு போடுறாங்கல்ல, அந்த மாதிரி பசங்களுக்கு பேச கற்றுக் கொடுக்கப்படும் அப்படின்னு நிறைய இன்ஸ்டியூட் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் இதுக்கு தான் கோச்சிங் நடக்குது. ரெண்டு ஜெனரேஷனுக்கு அப்புறம் ஆ ஊ அப்படி பேசுறதுக்கே நமக்கு கோச்சிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பேசுறது அப்படின்றதையே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வரோம். முன்னாடிலாம் வந்து பஸ்ஸில் ட்ரெயினில் போனால் சல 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 சலன்னு பேச்சு சத்தம் கேட்குங்க. இப்போல்லாம் யார் பேசுகிறாங்க? எல்லாரும் கையில் ஒரு மொபைலை வச்சுக்கின்னு அதுலேயே உட்காந்து நிற்கிறோம். அதை தவிர வேற பார்க்கறதே கிடையாது. முன்னாடிலாம் வந்து ட்ரெயின்லலாம் போகும்போது, அதுவும் காலையில் அந்த சபர்பன் ட்ரெயின்லாம் போனீங்கன்னா யாராவது ஒருத்தர் ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. இவர் அப்படி பிரித்து பட்சினே இருப்பார். அப்படியே டக்கு டக்குன்னு யாரோ பிடிச்சி இருப்பாங்க. கேட்டால் நடுவில் இருக்க ரெண்டு பக்கத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு. அவர் இறங்குற ஸ்டேஷன் வரத்துக்குள்ளே அது மொத்தம் பத்து பக்கம் இருந்தது அப்படின்னா அவர் கையில் ஒரு பக்கம் அந்த ஒரு இதுதான் நிற்கும், மீதியெல்லாம் யார் யார்கிட்டயோ இருக்கும். பல பேர் சரி போகுது அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அதை படிச்சுட்டு இவங்களுக்குள்ள டிஸ்கஷன், என்னப்பா இந்த மாதிரி போட்டுக்கிறானே, இது என்ன பண்றது அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர். அது எதிர்க்க இருக்கிற தெரிஞ்சவனு கூட அவசியம் கிடையாது. பார்த்துட்டு என்னங்க இது தங்க விலை இன்னைக்கு குப்புன்னு ஏறி போச்சாம அப்படின்னு அவர் ஏதாவது கருத்து சொல்வார். அவர் தெரிஞ்சவரா தெரியாதவரா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அடுத்த ஸ்டேஷன் வந்து அவர் இறங்கி போவாரா இருக்கும். ஆனாலும் பேசுவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி எத்தனை பேர் பேசுறாங்க சொல்லுங்க? அதனால தான் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், நீ போயிட்டு அதை பண்ணிட்டு வா அப்படின்னா திணறாங்க. சார் நல்லா நான் கோடிங் எழுதுவேன் சார், நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுவேன் சார். சரி தம்பி, கிளைண்ட்டு முன்னாடி நீ போய் சொல்லணும் அப்படின்னா இங்கே தான் பயங்கரமான லேக்கிங்காக இருக்குது இன்னைக்கு பல பேருக்கு. செயல் திறமை புத்திசாலித்தனம் இருந்தால் மட்டும் போதாது, அதை அடுத்தவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண தெரியணும், கன்வே பண்ண தெரியணும். இப்போ ராஜா வந்து ஏதோ ஒரு ப்ரப்போசலை கொடுக்குறாருங்க, இந்த மாதிரி ஒரு திட்டம் கொண்டு வரலான்னு இருக்கேன், மந்திரிகளே உங்கள் கருத்தை சொல்லுங்க. இப்போ இந்த மந்திரி புத்தி அதிகம், அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு சூரத்திறமையும் இருக்கின்றது. ஆனால் ராஜா இந்த திட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இங்கே ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்றத எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ண தெரியல அப்படின்னா அப்புறம் அந்த மந்திரியால் என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஆ ராஜா நல்ல திட்டம் ராஜா, நல்ல திட்டம் ராஜா அப்படின்னு கைத்தட்டிக்கினே போறதுக்கு தான் மந்திரியா. அந்த காலத்தில் அங்கே வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னு சொன்னால் எடுத்து சொல்லணும், இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு அந்த உரிமை வழங்கப்பட்டிருந்தது அந்த கால மந்திரிகளுக்கு. அப்போ அந்த பேச தெரியல அப்படின்னா இவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது இல்லையா? இல்லைங்க இந்த திட்டத்தில் சொல்லுங்க, இல்லை அது வந்து ஏதோ சரி வராது. சரி வராதுன்னு எப்படி சரி வராது சொல்லுங்க? அது அது என்ன தோணுதுன்னு இப்படிலாம் இழுத்துன்னு இருந்தா ராஜா கோபம் வருமா வராதா? சரி கோபமே வரல, இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் சரிங்க என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே வந்து டிஸ்கஸ் பண்ண முடியும், சொல்லுங்க அப்படின்னா, இல்லை அதாவது ஏதோ இங்கே வரைக்கும் நிற்கிது இப்படி இல்லாமல் சொல்லிட்டு இருக்க முடியும் ராஜா கிட்ட போயிட்டு. ஸோ அதுக்குத்தான் அந்த நன்றாக பேச தெரிந்தவனுமான மந்திரி அப்படின்றத சொல்றாரு நாரதர். இந்த குவாலிஃபிகேஷன்லாம் எத்தனை பேருக்கு இன்னைக்கு பொருந்தும் அப்படின்னு வேணாம், விட்டுருங்க. அடுத்தது நாரதர் கேட்கிறார், எதிரிகளால் அறியப்படாமல் நம்பப்பட்டவனாகி உன் எதிரிகள் எல்லோரையும் நீ அறிகின்றாயா அப்படின்றாரு. அதானே சார், எதிரிகளால் அறியப்படாமல் அப்படின்னா நமக்கு ஒருத்தர் எதிரி அப்படின்னா அவர் வந்து நம்மளை எதிரியா நினைக்கின்றார். அப்போ அவருக்கு வந்து நம்ம யாருன்னு தெரியும் இல்லையா? அப்போ எதிரிகளால் அறியப்படாமல் அப்படின்னா அப்போ என்ன, அதான் முகமுடி போட்டுக்கணுமா, இல்லை வந்து மாறு வேஷத்துல போனோமா, இல்லை எங்கேயாவது ஒழிஞ்சு நிற்கணுமா? அது என்ன நம்பப்பட்டவனாகி அப்படின்னா செகண்ட் பார்ட், உன் எதிரிகள் எல்லோரையும் நீ அறிகின்றாயா, அது நமக்கு புரியுது. உனக்கு யார் யாரெல்லாம் எதிரி, நண்பன் போலவே பல எதிரிகள் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் நீ அறிகின்றாயா அப்படின்னா அது சுலபமா புரியுது. ஆனா எதிரிகளால் அறியப்படாமல் நம்பப்பட்டவனாகி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிம்பிளா சொல்லாம, இப்போ நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு எதிரி இருக்கின்றார். உங்களுக்கு அவர் எதிரி அப்படின்றது நல்லா தெரியும். ஆனா உங்க எதிரி என்ன நினைக்கணுமா, ஆஹா அவருக்கு ஒண்ணுமே தெரியலப்பா, வெள்ளந்தியாகிறாருப்பா, நாம வந்து அவருக்கு எதிராக சதி செய்கிறோம் அப்படின்றது அவருக்கு ஒண்ணுமே புரியல, நாம தான் அவருக்கு நம்பர் ஒன் எதிரின்றது அவருக்கு தெரியவே இல்லை, அதனால நாம சுலபமா அவரை கவுத்துடலாம் அப்படின்னு அந்த எதிரி நம்ப வேண்டும். அதுதான் எதிரிகளால் அறியப்படாமல். அறியப்படாமல்னா உங்களுக்கு அவன் எதிரின்றது உங்களுக்கு தெரியுன்ற விஷயம் அவனுக்கு தெரியக்கூடாது. நீங்க அப்படியே இன்னோசண்டா இருக்கீங்க அப்படின்னு அவன் நம்பணும். அதுதான் எதிரிகளால் அறியப்படாமல் நம்பப்பட்டவனாகி உன் எதிரிகள் எல்லோரையும் நீ அறிகின்றாயா. அடுத்ததாக, கல்வியும் கேள்வியும் மிகுதியாக உள்ளவனும் பொறாமையற்றவனும் மேல்மேலும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் மிகுதியாக உள்ளவனுமான புரோகிதன் உன்னால் ஆதரிக்கப்படுகின்றானா. எவ்வளவு குவாலிஃபிகேஷனை ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்து வச்சிருக்காங்க பார்த்தீங்களா அந்த காலத்துல தகுதிகளாக. கல்வியும் கேள்வியும் மிகுதியாக உள்ளவன். கல்வி அப்படின்னா நம்ம கற்றுக்கொள்வது, கேள்வி அப்படின்றது கேட்டு தெரிந்து கொள்வது. எப்படி வாத்தியார் பாடம் நடத்தும் போது காதுல கேட்டு தெரிஞ்சுக்கிறோம், அதுவா? அப்படி இல்லை. பல விஷயங்களையும் பல இடங்கள்ல கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து கல்வி கேள்வி அப்படின்றது. அடுத்தது பொறாமையற்றவன். அதானே சார் பொறாமைன்னு திடீர்னு நீங்க வந்து சொல்றீங்களே அப்படின்னா, இப்போ படிப்புல பொறாமை அப்படின்னு எடுத்துப்போமே. ரெண்டு பசங்க வந்து ஒரே கிளாஸ்ல படிக்கிறாங்க. இந்த பையன் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறான், இவன் வந்து செகண்ட் மார்க் வாங்குறான் அப்படின்னும் போது போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கக்கூடாது. போட்டி இருந்ததுன்னு சொன்னா ரைட்டு, நீ ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டியா, அடுத்த தடவை நான் உன்னோட மார்க் வாங்கிட்டு நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறேன் பாரு அப்படின்னு வரலாம். ஆனா என்ன இவன் நம்மளோட ஒரு ரேங்க் அதிகமாக வந்துட்டான் அப்படின்னு பொறாமை வந்துடுச்சுன்னு சொன்னா, அப்போ நாம அதிக மார்க் வாங்கணும் அப்படின்றதுல நம்ம புத்தி போகாது. அவனை எப்படி காலபுட்சி இழுத்து கொள்ளலாம், பரீட்சையும் போது அவன் பேனாவை திருடி வச்சுக்கலாமா, இல்லை பரீட்சைக்கு முன்னாடி அவனோட நோட்டு புஸ்தகத்தை திருடி வச்சுக்கலாமா, அவன் வந்து படிக்காம மார்க் கம்மியாக வாங்குவான், இப்படித்தான் நம்ம புத்தி போவோம். அதனால தான் பொறாமை அப்படின்றது எந்த ஒரு ஸ்பியர்ல நீங்க எடுத்துட்டாலும் நாம மேலே போனோம் அப்படின்ற புத்தி வராது. இந்த மேலே இருக்கவன எப்போ பிடிச்சி கீழே இருக்கலாம், இப்படித்தான் புத்தி போகும். ஸோ அதுக்கு தான் சொல்றாரு பொறாமையற்றவனும் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் மேலும் மேலும் கேட்டு தெரிந்து கொள்ளும் ஆர்வம் உடையவனும். இது வந்து கேட்டு தெரிந்து கொள்ளணும்னா மறுபடியும் அந்த கேள்வி அப்படின்றதுல மட்டும் இல்லை, பல விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வது அப்படின்னு நம்ம அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏதோ படித்து அதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணிக்கணும், நம்ம ஃபீல்டில் என்ன புதுசாக வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த ஆர்வம் வந்து போயிடுதுங்க. இன்னைக்கு வந்து இந்த காம்படிஷன் அதிகமாக இருக்கின்ற ஐடி ஃபீல்டில் பல பேர் செய்கின்ற தப்பு, ரைட்டுங்க, அதான் வேலைக்கு வந்துட்டேங்க, நான் கோடிங் எழுதணுமா எழுதுறேன், இல்லை அதை பண்ணணுமா பண்ணுறேன், ஏதோ நான் பண்ணினே இருக்கேன், என் வேலைக்கு நான் இது பண்ணின்னு இருக்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு வந்து எப்போ வந்து அந்த எம்என்சிலாம் அதிக சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஆசைப்பட்டு போகிறோமோ, அப்போ அதே மாதிரி அந்த ஹையர் அண்ட் ஃபயர் அப்படின்ற பாலிசியும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து இல்லைங்க எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கணும், நீங்கள் என்ன அந்த காலத்து அதே நாலேஜோடு இருக்கீங்க, ஸ்கில் செட் இம்ப்ரூவ் பண்ணணுங்க, இல்லாட்டா வேணாம் நாங்கள் ஃப்ரெஷர் எடுத்துக்கிறோம், ஏன்னா இப்போ புதுசாக வரவங்கெல்லாம் இந்த இதெல்லாம் தெரிஞ்சுன்னு வராங்க அப்படின்னு வெளில தள்ளினாங்களா ஒன்றும் நம்ம கேள்வி கேட்க முடியாது. அதனால தான் மேலும் மேலும் கேட்டு தெரிந்து கொள்ளும் ஆர்வம் உடையவனும் அப்படின்றார். அப்படிப்பட்ட புரோகிதனை நீ ஆதரிக்கின்றாயா அப்படின்னு. இது பல பேர் ரியலைஸ் பண்ணதா தெரியலங்க. நம்ம ஃபீல்டுன்னு மட்டும் இல்லை, சம்மதம் இல்லாத விஷயங்களை கூட நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாமா, தப்பே கிடையாது. அந்த குதிரைக்கு அந்த மூஞ்சில கட்டி வச்சிருப்பாங்க பாருங்க, அப்படியே நேராக போகணும் அப்படின்றதுக்காக. ஏன் அப்படியே போனோம் நம்ம? சின்ன வயசுல எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணன் சொல்லுவார், கண்டதை படித்தால் பண்டிதனாவான், கண்டதை தின்றால் குண்டனாவான் அப்படின்வார். எதையாவது படிங்க அப்படின்னு சொன்னா சில பேர், சார் இதை படிச்சா என்ன சார் பிரயோஜனம், என்னுடைய ஃபீல்டுக்கு இது ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்களையும் நான் நிறைய பார்த்துருக்கேன். உங்கள் ஃபீல்டுக்கு சம்மந்தப்பட்டதாக இருந்தால் மட்டும்தான் படிப்பீங்களா, மற்றதெல்லாம் படிக்க மாட்டீங்களா? உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டாமா? புதுசு புதுசாக என்னென்ன விஷயங்கள் வருகின்றன. நான் வந்து ஒரு ஐடி இன்ஜினியர் அப்படின்னா ஐடி சம்பந்தமானது மட்டும்தான் நான் படிப்பேன் அப்படின்னா எப்படிங்க இது? அதில் நண்பர் சொன்னார், இதே மாதிரி தான் ஐடியில் ஒர்க் பண்ணுற ஒரு பெண், சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் அதோ அது ஒரு சிலை கூட வச்சாங்கல்ல, இவ்வளோதான் தெரிஞ்சிருக்கு. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இதையெல்லாம் ஐநூறுக்கும் மேற்பட்ட பிரின்ஸ்லி ஸ்டேட்ஸ், அதையெல்லாம் வந்து எப்படி அவர் இந்தியாவுடன் இணைத்தார்? அப்படியா, அவ்வளவா இருந்தது இப்படி கேட்குறாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்போ ஸ்கூல்ல கூட இதெல்லாம் படிச்சிருக்க மாட்டாங்களா? இல்லை அதெல்லாம் வந்து சாய்ஸ்ல விட்டாங்களா? இல்லை படிச்சது அப்படியே மறந்து போயிடுச்சா? இதெல்லாம் எனக்கு எதுக்கு அப்படின்னு ஒரு தலைமுறையே நம்ம வளர்த்து வச்சுக்கிறோம். அதனால தான் என்னவோ தெரியல, நாடு எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, எனக்கு வேலை இருக்குது, சம்பளம் இருக்குது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். அதனால கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும், முடியலையா படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். எதை வேணாலும் படிக்கலாம். அட்லீஸ்ட் உங்க ஃபீல்டுக்கு சம்பந்தமான விஷயத்தையாவது படித்து அப்டேட் பண்ணிக்கங்க, அதையாவது பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.